சம்பள அதிகரிப்பு மானியங்கள் குறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் அதிரடி அறிவிப்பு. அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வகையிலான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் மானியங்கள் தற்போதைக்கு வழங்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எந்த சம்பள அதிகரிப்புகளும் மானியங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதியின் பின்னரே வழங்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்தார். அண்மையில் அறிவிக்கப்பட்ட திடீர் சம்பள அதிகரிப்புகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதியின் பின்னர் நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு உரிய நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. கடல் தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட மானியங்கள் நிவாரணங்களையும் தற்போதைக்கு வழங்க வேண்டாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். அரசாங்கம் யோசனைகளை முன்வைக்க முடியும் எனவும், எனினும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி வரையில் அவற்றை நடைமுறைப்படுத்த அனுமதிக்க முடியாது எனவும் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரலாற்றில் பதியப்பட வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தமான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரலாற்றில் பதியப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளருமான சட்டத்தரணி அருண் ஹேமச்சந்திர தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் கிண்ணியா கட்சி காரியாலயத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு கூறினார். மேலும் கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு போதாமை உள்ளிட்ட பல காரணங்கள் காட்டி ஒத்திவைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அனுர ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம் என கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்தார். தேர்தலில் தோல்வியடையும் எந்த ஒரு வேட்பாளரின் ஆதரவாளர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படாது எனவும் உறுதியளித்தார். தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டதன் பின்னர் எதிரிகள் தாக்கப்படுவார்கள் எனவும் எதிரிகள் பழிவாங்கப்படுவார்கள் எனவும் சிலர் பிரச்சாரம் செய்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் அவ்வாறான எந்த ஒரு பழிவாங்கல் செயற்பாடுகளும் இடம்பெறாது எனவும் விஜித ஹேரத் தெரிவித்தார். யாழில் துயர சம்பவம், பரிதாபமாக உயிரிழந்த ஒரு வயது குழந்தை. யாழில் காய்ச்சல் காரணமாக ஒரு வயது குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. தம்பாட்டி ஊர்காவற்துறை பகுதியைச் சேர்ந்த பிரேமநாத் நிகாரிகா என்ற குழந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குழந்தை பிற்பகல் 1 மணியளவில் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் 21ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குறித்த குழந்தை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குழந்தை 21ஆம் திகதி இரவு 11 மணியளவில் உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் காலமானார். 2024 ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டிருந்த முகமது இலியாஸ் காலமானார். முகமது இலியாஸ் நேற்றிரவு காலமானதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். திடீர் சுகவீனம் காரணமாக புத்தளம் அடிப்படை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இலியாஸ் தனது 78வது வயதில் காலமானார். இவர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசாங்கத்தின் போது யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். மஹிந்தவின் விருப்பமின்றி களமிறக்கப்பட்ட நாமல், நாடாளுமன்ற உறுப்பினர் வெளிப்படை. மஹிந்த ராஜபக்ச மனப்பூர்வமாக நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். இதேவேளை தங்களை அனுப்பி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க கூறியவரும் மஹிந்த ராஜபக்சவே என்று மஹிந்தானந்த சுட்டிக்காட்டினார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், ராஜபக்ச குடும்பத்தில் உள்ள அனைவரும் இணைந்துதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க கூறினார்கள். நாமலுக்கு இது சரியான நேரமல்ல என மஹிந்த ராஜபக்ச தெளிவாக தெரிவித்தார். என்றாலும் நாமலின் கடும் கோரிக்கை காரணமாக வேட்பாளராக களமிறக்க தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று மஹிந்த ராஜபக்ச அவரது மனசாட்சிக்கு உட்பட்டு ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இருக்கிறார் என தெரிவித்துள்ளார். பிரச்சார கூட்டத்தில் திடீரென்று மருத்துவ உதவி கேட்ட டொனால்ட் ட்ரம்ப். தன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு பின் முதல் முறையாக பொதுவெளியில் உரையாற்றிய முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென உரையை நிறுத்திவிட்டு மருத்துவ உதவி கோரியமை மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று வடக்கு கரோலினாவில் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கு பற்றிய ஒருவருக்கு மருத்துவ உதவி தேவை என்று உணர்ந்ததை அடுத்து கூட்டத்தில் ட்ரம்ப் தனது உரையை நிறுத்தியுள்ளார். துப்பாக்கி குண்டு துளைக்காத கண்ணாடி கூண்டுக்குள்ளிருந்து உரையாற்றிக் கொண்டிருந்த ட்ரம்ப் குறித்த பெண்ணுக்கு மருத்துவ உதவிகளை வழங்குமாறு வைத்தியர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளதுடன் குறித்த பெண் நின்று கொண்டிருந்த பெண்ணிடம் சென்று அவரின் உடல்நிலை தொடர்பில் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் டொனால்ட் ட்ரம்பின் இந்த செயலானது பிரச்சார கூட்டத்திற்கு வந்தவர்களிடையே பெரும் பாராட்டுக்குள்ளாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.